Welcome back to my channel CloutSaaS. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது Power BI-னால என்ன யூஸ், அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு ஐடியா. Power BIங்கிறது ஒரு பிஸ்னஸ் அனலிட்டிக்கல் டூல். இதை டெவலப் பண்ணது பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட். ஸோ இந்த Power BI-னால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அந்த சார்ட் பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் டெசிஷன் அல்லது மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ் டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ not only chart, இந்த சார்ட் வந்து இன்ட்ராக்டிவாக இருக்கும். மல்டிபிள் சார்ட்ஸ் இருந்தது தான் நம்ம டேஷ்போர்டு அப்படிங்கிறத சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து மல்டிபிள் டேட்டா சோர்ஸ் இந்த Power BI-யில் கனெக்ட் பண்ண முடியுமான்னா கண்டிப்பாக முடியும். ஏன்னா இதில் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100க்கு மேலே டேட்டா சோர்ஸை வந்து நீங்கள் Power BI-யில் கனெக்ட் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸலோ, SQL server, share point அல்லது க்ளவுட் சர்வீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அசூர், கூகுள் அனலிட்டிக்கல், AWS, இது எல்லாமே என்ன பண்ணலாம், நீங்கள் இந்த Power BI-யில் கனெக்ட் பண்ணலாம். இந்த Power BI-யில் கனெக்ட் பண்ணுற டேட்டா let's say உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு டேட்டா சோர்ஸ் வச்சுருக்கீங்க, ஒரு எக்ஸலும் ஒரு SQL சர்வரும் வச்சுருக்கீங்க. ஸோ ரெண்டு டேட்டா பேஸ்லேருந்து ரெண்டு டேட்டா சோர்ஸில் வந்து நீங்கள் டேட்டா எடுத்து ஒரு விஷுவல்ஸ் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக க்ரியேட் பண்ணலாம். ஸோ இதுதான் உங்களோட அட்வான்டேஜஸ் இன் Power BI. So அடுத்து இந்த விஷுவல்ஸ் எல்லாம் இன்ட்ராக்டிவாக உங்களால் பண்ண முடியும். Let's say உங்களுக்கு ஒரு ஸ்லைஸோ அல்லது ஃபில்டரோ நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த சார்ட்ஸோ இல்லை விஷுவல்ஸோ உங்களால் வந்து ஈஸியாக சேஞ்ச் பண்ண முடியும். அதாவது இன்ட்ராக்டிவ், அதாவது இன்ட்ராக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அது இல்லாமல் நீங்கள் வந்து ஸோ சாட் ஜிபியில் யூஸ் பண்ணுற மாதிரி நேச்சுரல் லாங்குவேஜ் யூஸ் பண்ணி ஒரு சேட்டாக கொடுத்து உங்களால் வந்து சார்ட் க்ரியேட் பண்ண முடியும் அப்படின்னா அதுவும் நீங்கள் Power BI-யில் பண்ணலாம். ஸோ Power BI எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம், இதை வந்து நம்ம ஈஸியாக லேர்ன் பண்ண முடியும். ரெண்டாவது, காஸ்ட் வைஸ் மற்ற விஷுவல்ஸோட Power BIங்கிறது அஃபோர்டபுள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மற்ற இது கம்பேர் பண்ணும்போது மைக்ரோசாஃப்ட் ப்ராடக்ட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சீப்பாக தான் இருக்கும். செகண்ட் திங் வந்து நீங்கள் நியூவாக லேர்ன் பண்ணுறீங்க Power BI அப்படின்னா நியூவாக லேர்ன் பண்ணுறவங்களுக்கு அந்த ஃப்ரீ டெஸ்க்டாப் வெர்ஷன் இருக்கு இல்லையா, எல்லா யூசருக்கும் கிட்டத்தட்ட 2 மாதம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இதோட ஒர்த்து பார்த்தீங்கன்னா $20. அது இல்லாமல் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற டேஷ்போர்ட்ஸ் எல்லாமே வந்து ரியல் டைமாகவும் கொண்டு வரலாம். அடுத்து இது டேட்டா மாடலிங் சப்போர்ட் ஆகும், அதாவது மல்டிபிள் டேபிள்ஸ் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். அதே டைமில் டேக்ஸ் ஃபார்மில் ரைட் பண்ணி நீங்கள் விஷுவல்ஸை அட்வான்ஸ் லெவலாகவும் க்ரியேட் பண்ணலாம். இந்த Power BI வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? நீங்கள் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல் அனலிஸ்ட், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஓனர் இருக்கீங்கன்னா கூட நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து நான் வந்து நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன், பார்ட் டைமாக இதை லேர்ன் பண்ணிட்டு நீங்கள் Power BI-யில் ஜம்ப் பண்ணணும் ஃபார் பெட்டர் CTC அப்படின்னா கூட நீங்கள் ஈஸியாக அதை கற்றுக்கலாம். ஒரு 2 மந்த்ஸ்லேயே நீங்கள் கற்றுக்கிட்டு இதை வந்து உங்களால் வந்து Power BI டெவலப்பராக உங்களால் வந்து ஐடி ஃபீல்டில் வர முடியும்.
ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம Power BI வந்து இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கும், ஸோ என்னென்ன பேனல்ஸ் என்னென்ன யூஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.